Hi friends, welcome to Poovin cooking சேனலுக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி வந்து குக்கிங் எதுவும் பார்க்க போகிறதில்ல. இன்றைக்கி வந்து மருதாணி, சூப்பரான ஒரு மருதாணி. பாப்பா மருதாணி வேணும்னு கேட்டிருந்தா, அதனால் நான் போயிட்டு பக்கத்து வீட்டில் போயிட்டு உருவிட்டு வந்தேன் மருதாணி. இதில் வந்து சூப்பரான நல்லா செவக்கிறதுக்கான சூப்பரான மூணே மூணு டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். அது வந்து என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஃபஸ்ட்டு இந்த மருதாணி வந்து இந்த மாதிரி காம்பு இருக்கக்கூடாது. மெயினாக இந்த காம்பை வந்து உருவி எடுத்துடணும். எல்லாத்தையும் உருவி எடுத்த பிறகு இந்த வெறும் தழை மட்டும்தான் இருக்கணும். காம்பு போட்டால் அந்த அந்த இந்த சாயம்லாம் அதில் இறங்கிடும், அதனால் சரியாக செவராது. இன்னொன்று மெயினாக என்னென்னா, வெறும் இந்த மாதிரி இலை முத் பறிக்கும் போது பெருசாக பறிக்கக்கூடாது. என்கிட்ட மருதாணி இல்லாத நான் இந்த மாதிரி இலைய பறித்தேன். சின்ன சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலைய தான் பறிக்கணும். அந்த இலை பறித்தா முத்திடுச்சு அந்த இலை, அது ரொம்ப செவ செவரும். கொழுந்தாக பறித்தா சரியாக செவராது. நான் இன்றைக்கி ஒரு மூணு பேர் போட்டுக்கிற மாதிரி மருதாணி எடுத்திருக்கேன். இதில் என்னென்ன பொருள் சேர்க்கணும்னா, மருதாணி நல்லா நான் தழையெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். மருதாணி ரெண்டு பிச்சா மருதாணி போட்டிருக்கேன். இப்போ இந்த மருதாணிக்குள்ளே ஒரு மூணு ஸ்பூனு சர்க்கரை போட்டுக்கிறேன். இந்த சர்க்கரை வந்து ரொம்ப ரொம்ப அது நல்லா செவரக்கூடியது அது. அதுக்கு அடுத்தது எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, டீ தூள் உங்களுக்கு வீட்டில் என்ன டீ தூள் இருக்குதோ அதை எடுத்துங்க. இதில் ஒரு மூணு ஸ்பூனு டீ தூள் நான் எடுத்துக்கிறேன். ரொம்ப செவரக்கூடியது. ஒரு பத்து கிராம்பு, ஒரு எலும்பிச்சம்பழத்தோட சின்ன சைஸு புளி, இவ்வளோ கணம் எடுத்துக்கங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டு வந்துடணும். அம்மியில் அரைச்சாலும் பரவாயில்ல, மிக்சியில் அரைச்சாலும் பரவாயில்ல. நான் மிக்சியில் தான் இன்றைக்கி அரைக்க போகிறேன். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ ம மருதாணி நல்லா நான் அரைச்சி வச்சுட்டேன். உடனே போடக்கூடாது. நான் பத்து நிமிஷம் இருந்து அந்த ஹீட்லாம் போன பிறகு மருதாணியை போட்டுக்கலாம். நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு தான் அரைக்கணும். மருதாணி அரைக்கும் போது ஒரே வடியாக தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைக்கணும். நல்லா நைஸ் பேஸ்ட்டாக வேணும். இதிலே நம்ம என்ன டிசைன் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம், நமக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதில் லெமனை புழிஞ்செலாம் ஊற்ற வேண்டாம், தண்ணியாக போய்டும். இப்போ வந்து நம்ம ஆஃப் லெமன் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம கையில் இப்படி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் லெமன் மருதாணி வச்சா நல்லா செவரும். மருதாணி வச்சுட்டு ஒரு பாருங்கள், நல்லா நான் வச்சுட்டேன். இப்போ வந்து நான் மருதாணி வச்சுக்கிறேன். மெல்லிசாக வச்சாலும் பரவாயில்ல, கொஞ்சம் தடினமாக வச்சாலும் பரவாயில்ல. இந்த வச்சு ஃபுல் கையும் நான் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு நான் காமிக்கிறேன். இப்போ மருதாணி வச்சு ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஆகிட்டு, இது வந்து பகலில் வச்சா கண்டிப்பாக இந்த கலர் செவந்து வராது. நைட்டில் வச்சா மட்டும்தான் இது வரும். பார்க்குங்க எப்படி செவந்திருக்கலாம்னு பார்க்கலாம். சூப்பராக வருங்க. எப்படி செவந்துருக்கு, நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த கலர் வர்றதுக்காக நம்ம அந்த டிப்ஸு தான் காரணம். அங்கே இன்னும் தண்ணி அப்படி தான் இருக்குது. இப்போ கையை நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா எப்படி இருக்குது பாருங்கள். இதில் ஒரே ஒரு டிப்ஸு, நம்ம மருதாணி எடுத்த உடனேயே நம்ம வந்து கழுவிடக்கூடாது. எண்ணெய் தான் வச்சு தொடச்சி விட்டுட்டோம்னா போதும். இல்லைன்னா அப்படியே கொப்பளம் மாதிரி ஒரு மாதிரி கொப்பளிச்ச மாதிரி விடும், நல்லா இருக்காது. எண்ணெய் தொட்டிங்கன்னா நல்லா கருப்பாக அந்த மாதிரி செவந்து போயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.